ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு சாதத்தை வச்சு ஒரு சிம்பிளான டிஷ் தான். பழைய சாதம்லாம் வந்துட்டு மீதமாயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாதம் வந்துட்டு பழைய சாதம் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா பழைய சாதம் மாதிரியே இருக்காது, சூடான சாதம் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வந்து ஒரு மசாலாவோட ஃப்ளேவர்லாம் வந்துட்டு இறங்கி இந்த ரைஸ் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டு அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் பொடுசாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அடுத்து வந்துட்டு நம்ம உப்பு போட்டுக்க போகிறோம். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்குனா போதும். அடுத்து இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இது எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். போட்டுட்டு நல்லா வந்துட்டு அந்த ஆயில்லையே வந்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை வந்து போகிற அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், ஓரங்கள்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்துட்டு பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும் இந்த மசாலாலாம். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சாதம் வேக வச்ச சாதம் இருக்குல்ல, அதை எடுத்துக்கலாம். நானும் வந்துட்டு இன்றைக்கி பழைய சாதம் தான் கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு, அதை தான் எடுத்திருக்கேன். அந்த சாதத்தை எடுத்து இப்போ அதோட போட்டுக்கலாம். நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போயிடணும், இல்லைன்னா அதோட பச்சை வாசம் வந்து தெரியும். இப்போ சாதத்தை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா வந்துட்டு ஒயிட் ரைஸ் வந்து தெரியாத அளவுக்கு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியும் வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளான ரெசிபி தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்துட்டு குக்கிங் வீடியோவை உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். Bye friends.